ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரங்கில் இருந்தவர்கள் நிறைய அதிர்ச்சியான தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் நடந்தது இல்லை, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அரோரா தன்னுடைய தவறை உணர்ந்து துஷாருக்காக செம்மையாக அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Praveen Raj எவிக்ஷனுக்கு அப்புறம் நடந்த மிகப்பெரிய ட்விஸ்ட்டு, அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து எபிசோடில் காண்பிக்கப்படாது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கான கண்டென்ட் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்திருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எபிசோட்ஸில் எவ்வளோ கட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஏன்னா அரங்கில் இருந்தவர்கள் வந்து பார்த்து நமக்கு அவ்வளோ அப்டேட்ஸ் தராங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சாட்டர்டே அப்டேட்ஸ் வந்து வரவே மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப லிமிடெட் க்ரௌட்ஸ் தான். நிறைய பேர் வந்து ட்விட்டர் யூஸ் பண்ணாதவங்க தான் உள்ளே போயிருக்காங்க. இப்போ வர தகவல்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பு தன்மை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எதுவுமே கிடையாது. பட் சண்டே நடந்த நிகழ்வுகள் ஒரு சிலது வந்துருச்சு. சாண்ட்ரா குறும்படம் போட்டு விஜய் சேதுபதி ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சாட்டர்டே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துஷாரை எவிக்ட் பண்ணியிருக்காங்க சாட்டர்டே எபிசோடில். துஷார் எவிக்ட் பண்ண உடனே துஷாரை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வேற என்ன அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அழுக, என்னால தான் போயிட்டேன் என்னால தான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து கிறிஸ்பா வந்து கட் பண்ணி துஷார் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துருவாங்க. ஏன்னா எவிக் பண்ணி கிட்டத்தட்ட விஜய் சேதுபதி வெயிட் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துஷாரே வந்திருக்காப்புல. ஸோ உள்ளே வந்து ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டாங்க போல். அரோரா அழுதுட்டு பயங்கரமாக வந்து அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து இவன் போகிறதுக்கு இவனோட கேமை ஸ்பாயில் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். பட் அவன் வந்து அரோரால இருந்தான், அவனுக்கும் தோணணும் இல்லைங்க. இப்போ அரோராவுக்கு இந்த கேம் ஆட பிடிக்கல, அவன் காசுக்காக வந்தா அதனால வந்து அது இருக்கா. பட் துஷார் வந்து அவன் அதுக்காக வரல, உள்ள தனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தான் வந்திருக்கான். பட் அவன் இந்த மாதிரி சில்லறத்தனமாக பண்ணான் அப்படின்னா அப்புறம் எப்படி? அதனால தான் வெளியே அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து நடந்தது. இது வந்து சொன்னாங்க உள்ளே இருக்கிறவங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷனில் இன்னொரு ஒரு அப்டேட் சொன்னாங்க. என்னன்னா Praveen Raj இருக்காங்கல்ல, அவன் எவிக்ட் ஆகிறது மொதல் பிளான் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரம்யா ஜோவையும் துஷார் தான் தூக்கணும், இதான் பிளான். உள்ளே வந்து சேதுபதியோ இல்லை மேக்கர்ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் யார் வந்து இருக்கா இல்லைன்னு சொல்லலை. இதுதான் ஒரு முக்கால் மணி நேரம் டிஸ்கஷன் போயிருக்கு. நான் எதுக்குன்னு போன வீடியோ சொல்லியிருந்தேன்ல, முக்கால் மணி நேரம் டிஸ்கஷன் வந்துட்டு இதுதான் காரணம். ரம்யா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சேதுபதியா இல்லை மேக்கர்ஸான்னு தெரில போராடிட்டு இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்கர்ஸ் தான் நினைக்கிறேன். மேக்கர்ஸ் வந்து முதலே ரம்யாவே துஷார் எடுத்து கொடுத்துருக்காங்க. விஜய் சேதுபதி எதுக்கு ரம்யா, நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆடல் பாடல் இந்த மாதிரிலாம் இருக்கும், யூஸ் ஆகும், சரி வேறு ஏதாவது எடுக்கலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கெமி வந்திருக்கு டிஸ்கஷனில். ஸோ கெமியும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட்னால விட்டாங்க.
Praveen Raj அவனும் விஜய் டிவி விளையாடி தானே அப்படின்னா அங்கே தான் ஒரு சூட்சமாக இருக்குது. இப்போ பிரவீன் ராஜ் உள்ளே வச்சா டிக்கெட்டு ஃபினால யார் அடிப்பா? அவன் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொன்று பேர் எடுத்துருவான், டாஸ்க் பயங்கரமாக விளாட்றான். இப்போ அடுத்து ஏஞ்சல் டெமான்ஸோ இல்லை வந்து ஏதோ ஒரு டாஸ்க் ஹெவி டாஸ்க் வைக்கிறாங்கன்னா பிரவீன் ராஜுடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். இப்போ அடுத்து கேப்டனர் ஆயிடுவான் அவன், கேப்டன்ஷிப்பும் வின் பண்ணி இன்னொரு தலையாவான். அப்படி இருந்தும் அடுத்து டாஸ்க்கும் பெர்ஃபார்ம் பண்ணுவான், அவனுக்கு ஓட்டு எங்கேயோ போயிடும். இதை கவனிச்சிட்டாங்க. சரி, பிரவீன் ராஜ் நல்லா ப்ளே பண்ணுறான், இங்கே இருக்கிறதுலே உருப்படியாக ப்ளே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் ராஜ் தான். தூக்கு தூக்கிட்டாங்க, அவனை தூக்கிட்டாங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க. சரி, தூக்கி வெளியே வச்சாங்கல்ல, வெளியே வச்சோன்னா அவனை நம்பவே முடியலையாங்க. கிட்டத்தட்ட எவிக்ஷன் வந்து ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி வரைக்கும் ரம்யா ஜோவுடைய கார்டு தான் இருந்துச்சான், ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும். அதுக்கு அடுத்து தான் பிரவீன் ராஜ் வந்து சொல்லி இன்சிஸ்ட் பண்ணி எட்டு மணிக்கு அவனை வெளியே எடுத்திருக்காங்க. எத்தனை மணிக்கு? நைட் எட்டு மணிக்கு. எட்டு மணிக்கு வெளியே எடுத்தவங்க ஒன்பதே கால் வரைக்கும் அவன் வெளியே வரவே இல்லையா பிரவீன்ராஜ். வெளியே வந்தாலும் செட்டுக்கு வரவே மாட்டான். அவ்வளோ தூரம் அழுக, அவ்வளோ தூரம் ஆர்ப்பாட்டம், என்ன எதுக்கு வெளியே பண்ணி. அப்புறம் மேக்கர்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு டிஸ்கஸ் பண்ணி ஓட்டு தான் உனக்கு இல்லை, இந்த பாரு ஓட்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்கான ஓட்டிங்கை காமிச்சிருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஃபேக்கான ஓட்டிங்லாம் இருக்காது, உண்மையான ஓட்டிங்காக தான் இருக்கும். பட் அவங்க சும்மா அப்படியே ஒரு இது பண்ணுவாங்கல்ல, கெத்து பண்ணுற மாதிரி, ஆ உங்களுக்கு ஓட்டு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி, நாங்கள் ஓட்டு படி தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவனை ஜஸ்டிஸ் பண்ணிருக்கேன். இல்லைங்க ஏமாத்தாதீங்க, நான் நல்லா விளையாண்டுருக்கேன், மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவன் எப்பயும் பேசுவாப்புல நம்ம ஜெண்டா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஆனாலும் பிரவீன் ராஜ் வந்து பேச்சு கேட்கல மேக்கர்ஸ். அதெல்லாம் இல்லைப்பா, ஓட்டு தான் கடைசி முடிவு எடுத்தாச்சு, நீ வாங்கினா வாங்கணும்னு ஒரே அழுக. ஏன்னா லைஃப்ங்க பிக் பாஸ் ஒவ்வொருத்தனுக்கும் அவன் டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணியிருக்கான், நடுநிலையாக இருந்திருக்கான், எந்த ஒரு பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்கல. கனி கேங் வரல, பாரதி கேங் வரல, ரெண்டு பேரும் தப்பையும் அடையாளப்படுத்தியிருக்கான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரை நீங்கள் தூக்கும் பொழுது பார்வதி திவாகர்லாம் ஏமாத்திரம். ஒரு கண்டென்ட் தான் பார்வதி, ஒரு எழுபது நாள் கண்டென்ட்டுக்கு வச்சு தூக்கிடுவாங்க. திவாகர் அதே மாதிரி தான். இவங்க வச்சிருக்கிறத பார்த்தா பிரவீன்ராஜுக்கு அப்போ எவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு. ஆ அப்புறம் அவன் எல்லாம் தொடச்சி வந்து நின்று விஜய் சேதுபதி எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தூரம் வந்து கோபமாக தான் இருந்தாப்புல. கடைசி வந்து போயிட்டு ஆ ரொம்ப புலம்பியிருக்காப்புல, இந்த மாதிரி போச்சு, ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் மனுஷங்களா நீங்களாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் இவனோட ஓட்டு வந்து கெமிக்கு அதிகமாக இருக்குது, ரம்யாக்கு அதிகமாக இருக்குது, எஃப்ஜேக்கு அதிகமாக இருக்குது. ஆ ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களுக்கு சாண்ட்ராயும் பிரச்சனையும் கொண்டு வரணுங்க டாப்புக்கு, அதுக்காக இவங்க இந்த மாதிரி எச்ச வேலையை பண்ணுறாங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் நிஜமாவே சொல்கிறேன், கண்டனத்திற்குரியது, கேடுகட்ட தனம், கேவலத்தின் உச்சம், பண்ணிருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பேசலாம், ஏன்னா நீங்கள் கண்டென்ட் அவ்வளோவா இருக்காது. வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம்.